karur ல விஜய் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தாங்க. அந்த பிரச்சாரத்துல பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 41 பேர் வந்து இறந்திருக்காங்க.
இது அப்பட்டமாக தெரியுது இன்னைக்கு நேரத்தில். இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள் இப்போ பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டியில் நடக்கும்போது 7 பேர் 6 பேர் இறந்தாங்க. அந்த இறந்ததுக்கு ஒரு இரங்கல் கூட அந்த மாநாட்டில் அவன் தீர்மானமாக நிறைவேற்றலை. இரங்கல் கூட அதிகபட்சமாக நீ வந்து போய் பார்க்கலன்றதை விடுங்க, இரங்கல் கூட இல்லை.
இல்ல சார், இரங்கல் வந்து தெரிவித்திருந்தாரு விஜய் அவர்கள்.
எப்போ தெரியுது?
மறுநாள் அந்த பிரச்சனை வந்து அவர் காதுக்கு எப்போ?
டேய், நான் என்ன சொல்கிறேன், எப்போ காதுக்கு? அப்போ உன் காதுக்கு அடுத்த நாள் இல்லை, அதுக்கு அடுத்த நாள் தான் தெரியுதுன்னா அப்போ அந்தளவுக்கு நீ வந்து
கண்டிப்பா இதெல்லாம் வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா தானே சார்.
இல்லை கரெக்டு. நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் கேள்வியை கேட்டு இந்த பழியை அப்படியே திமுக மேலே போட்டு ஏதோ விஜயை வந்து காப்பாற்றுற வேலையை தான் பெரும்பாலான ஊடகங்கள்.
சார், அப்படி நீங்க சொல்றத பார்த்தா விஜய் அவர்கள் மேல தப்பு, விஜய் அவர்கள் மேலதான் தப்பு இருக்கு, திமுக மேல தப்பே இல்லை அப்படின்ற மாதிரியான.
நான் என்ன சொல்கிறேன்னா, திமுக வந்து இதில் வந்து அரசியல் பண்ணுது, அதுவும் சாதாரணமான அரசியல் பண்ணல. நீ மட்டும் உன் உயிர் மட்டும்தான் உயிரா? நீ சென்னையிலேருந்து போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? அந்த இறந்த 41 பேருக்கு நாம துரோகம் செய்யறதுக்கு சமமான. இதில் அரசியலே பேசக்கூடாதுங்க, யதார்த்தத்தை பேசணும். இது ஆளுங்கட்சின்னு சொல்லிட்டு
சரிங்க சார், இந்த இடத்துல மக்களுடைய தவறும் இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும். அரசாங்கத்துடைய தவறும் இருக்கு, அதையும் புரிஞ்சுக்கணும். விஜய் அவர்கள் மீதும் விஜய் அவர்கள் தொண்டர்கள் மீதும் தவறு இருக்கு. மூன்று பேரு மேலையுமே தவறு இருக்கு இல்லையா
அம்மா, நீ என்ன சொல்ற? நீ அரசு அரசு அரசு, நீ எப்படி அரசு மீது தவறுன்னு சொல்ல முடியும்?
சார்? இப்போ வந்து 10 லட்சம் வந்து ஒரு குடும்பத்துக்கு, இறந்த குடும்பத்திற்கு 10 லட்சம் அறிவிச்சிருக்கு. இந்த ஒரு 10 லட்சத்தை அந்த இடத்துல செலவு பண்ணியிருந்தா, அதாவது காவலர்கள் 500 பேர் வந்து அங்க கூடியிருக்காங்க
அது அரசு. நான் கரெக்ட். நான் என்ன சொல்கிறேன், அந்த 10 லட்சம் ரூபாய் அரசு செலவு பண்ணுமா? ஒரு யாருன்னா நீங்கள் கூட்டம் நான் கூட்டம் போட்டால் கவர்மெண்ட் செலவு பண்ணி தண்ணி சாப்பாடு கீப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்களா?
சார். YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
karur ல விஜய் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தாங்க. அந்த பிரச்சாரத்துல பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 41 பேர் வந்து இறந்திருக்காங்க. இந்த சம்பவம் தமிழ்நாட்டையே ஒரு பெரிய துயரத்துக்கு வந்து உள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது யாரு மேல தவறு இருக்கு அப்படின்னு பார்த்தா விஜய் அவர்கள் மேலையும் தவறு இருக்கு, முக்கியமா ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் மீதும் வந்து தவறு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து குற்றம் சாட்டுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, என்னுடைய பார்வையில் நம்ம வந்து ஆட்சியாளர்களை எல்லா விஷயத்தையும் நம்ம குற்றம் சாட்டினா பைத்தியம் தான். அப்படி எல்லா விஷயத்தையும் குற்றம் சாட்டுவோம். இது அப்பட்டமாக தெரியுது இன்னைக்கு நேரத்தில். இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள் இப்போ பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டியில் நடக்கும்போது 7 பேர் 6 பேர் இறந்தாங்க. அந்த இறந்ததுக்கு ஒரு இரங்கல் கூட அந்த மாநாட்டில் அவன் தீர்மானமாக நிறைவேற்றலை. இரங்கல் கூட அதிகபட்சமாக நீ வந்து போய் பார்க்கலன்றதை விடுங்க, இரங்கல் கூட இல்லை. அது மதுரையில் கூட 3 பேர் இறந்தாங்க. அந்த மதுரையில் கூட வந்து ஏதோ ஹாய் ஹூய் அது இதுன்னு சொல்லிட்டு மிஸ்டர் கிஸ்டர் அங்கிள்னு பேசிட்டு நீ பாட்டுக்கு போயிட்டே தவிர அந்த இறந்த 3 பேருடைய அந்த 3 பேர் உன் கட்சிக்காரன், உன் தொண்டர்கள் இறந்தாங்க, உன் ரசிகர்கள் இறந்தாங்க, அதுக்கு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கிறேன்.
இல்ல சார், இரங்கல் வந்து தெரிவித்திருந்தாரு விஜய் அவர்கள்.
எப்போ தெரிவிச்சாரு?
மறுநாள் அந்த பிரச்சனை வந்து அவர் காதுக்கு எப்போ
டேய், நான் என்ன சொல்கிறேன், எப்போ காதுக்கு? அப்போ உன் காதுக்கு அடுத்த நாள் இல்லை, அதுக்கு அடுத்த நாள் தான் தெரியுதுன்னா அப்போ அந்தளவுக்கு நீ வந்து டியூப்லைட்டாக இருக்கியா நீ? அப்போ டியூப்லைட்டாக இருந்தால் வேலைக்கு ஆகாது இல்லையா? சொல்லுங்கள். அரசியல் வந்து உடனுக்குடன் ஃபிங்கர் பிரிண்டில் இருக்கணும் எல்லா விஷயமும், புரியுதுங்களா இல்லையா?
அத எடுத்து சொல்றதுக்கு விஜய் சைட்ல இருந்து ஏதோ ஆள் இல்லை அப்படின்ற ஒரு
இல்லைன்னு சொன்னால் அப்போ உருவாக்கிக்க வேண்டியது தானே நீங்கள். அப்போ நீங்கள் வந்து அந்த மாநாட்டிலே அந்த ஒரு நிமிஷம் எழுந்து மௌன அஞ்சலி செலுத்தி இருக்கணும், அதுதான் வந்து முறை. அப்போ செய்யலை, சரி விடுங்க. இப்போ வந்து இந்த நிகழ்வு karur இல் நடந்துச்சு. இந்த நிகழ்வுக்கு காரணம் வந்து திமுகவாக இருக்குமா? ஏன் senthil balaji அவ்வளோ சீக்கிரம் எப்படி போனார்? எப்படி வந்து அன்பில் மகேஷ் போனார்? இப்படி கேள்விகள் மேலே கேள்வி அடுக்கி
கண்டிப்பா இதெல்லாம் வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தானே சார்.
இல்லை கரெக்டு. நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் கேள்வியை கேட்டு இந்த பழியை அப்படியே திமுக மேலே போட்டு ஏதோ விஜயை வந்து காப்பாற்றுற வேலையை தான் பெரும்பாலான ஊடகங்கள்.
ம் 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 சார், அப்படி நீங்க சொல்றத பார்த்தா விஜய் அவர்கள் மேல தப்பு, விஜய் அவர்கள் மேலதான் தப்பு இருக்கு, திமுக மேல தப்பே இல்லை அப்படின்ற மாதிரியான.
நான் என்ன சொல்கிறேன்னா, திமுக வந்து இதில் வந்து அரசியல் பண்ணுது, அதுவும் சாதாரணமான அரசியல் பண்ணல, அயோக்கியத்தனமான பச்சை அரசியல் பண்ணுது. அது எந்த மாற்று கருத்து இல்லை. பிண அரசியல் பண்ணுது திமுக, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் இதுக்கு காரணம் திமுக தான் சொல்கிறது பாருங்க, அது அதை விட மோசமான பிண அரசியல். அது இது விஜய் கட்சியும் விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறேன்னு சொல்லி சில ஊடகவியலாளர் பேசுகிறாங்களே, அது அதை விட மோசமான அரசியலை தான் நான் பார்க்குறேன். திமுக அரசியல் செய்ய தான் செய்யும். அன்பில் மகேஷ் அங்கே வந்து உட்காந்து அழுதுதெல்லாம் என்னன்றீங்க? அது என்ன யதார்த்தமான அழுகையா? இல்லை, அதெல்லாம் வந்து ஒரு செட்டிங், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஏன் அப்படி போனாங்க, எது எப்படி அவ்வளோ குயிக்காக போனாங்க, இப்படியெல்லாம் கேள்வி கேட்க முடியாது. ஒரு காலம் அவங்க அங்கே இருந்திருக்கலாம், பக்கத்தில் இருந்திருக்கலாம். அதாவது இவர் நம்ம யார், karur இல் வந்து senthil balaji வீடு அங்கே தான் இருக்குது, பக்கத்தில் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கான். ஒரு கால் வீட்டில் இருந்திருக்கலாம், உடனே அவர் போயிருக்கலாம், அவர் போனவுடனே இவருக்கு தகவல் சொல்லியிருக்கலாம், இவரும் வந்து வந்திருக்கலாம். அதெல்லாம் வந்து நம்ம வந்து கேள்விகள் கேள்விகள் போட்டுட்டு இந்த விஜய்க்கு வந்து நாம் வந்து காப்பாற்றுற வழியை நம்ம பார்க்கக்கூடாது. பார்த்தோம்னு சொன்னால் இது போன்ற சம்பவங்கள் இன்னும் பலது நடக்கும். அப்போ ஒவ்வொருத்தனும் செஞ்சுட்டு ஆட்சியாளருக்கு மீது குற்றச்சாட்டை சுமத்திட்டு போயிட்டே இருப்பான் வீட்டுக்கு. அப்போ போகிறது அப்பாவி மக்கள். இதை ஏன் உள்வாங்க மாட்டேன்றாங்கன்னு எனக்கு புரியல. ஒன்று எல்லா சோசியல் மீடியா உட்காந்துட்டு நானும் திமுகவுக்கு எதிராக பேசுகிறவன் தான். நான் திமுகவுக்கு வந்து எது செஞ்சாலும் தாளாற்றக்கூடிய நபர் இல்லை நான். அதே நேரத்தில் இந்த விஷயத்தில் வந்து திமுக மீது பழியை போட்டோ அல்லது திமுக காவல்துறை மீது பழியை போட்டுட்டோ அது விஜயை காப்பாற்றுற வேலையை வந்து செய்யறதோட வேற எதுனா தொழில் செய்யலான்ற நான். இன்னைக்கு எப்படி காசால வந்து நடக்கக்கூடிய அநியாய அக்கிரமங்களை வந்து இஸ்ரேலை வந்து காப்பாற்றுறதுக்கு அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் முன் வருதோ, அதே மாரி தான் வந்து விஜயை காப்பாற்றுறதுக்கு இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக பழிய போடுறதுக்கு ஒன்று தானே.
இது என்ன மாற்று கருத்து இருக்குது? நான் என்ன சொல்கிறேன், விஜய் வந்து அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு டைம் வாங்கினது நீ 12 மணிக்குன்னு சொன்னேன். நீ சரி, நீ ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சி கலந்துட்டு போகிறது கொஞ்சம் லேட் ஆகிடலாம். 12ன்றது இப்போ 1 போயிருக்கலாம், 1ன்றது 2 போயிருக்கலாம், 2ன்றது 3 போயிருக்கலாம். எவ்வளோ 7 8 மணிக்கு நீ போகிற, நீ அங்கே போயிட்டு ஒரு 10-15 நிமிஷம் தான் பேசுகிற. நீ பேசின 10-15 நிமிஷத்துக்கு 11 மணிலேருந்து இரவு 8 மணி வரையிலும் தண்ணி இல்லாமல் சோறு இல்லாமல் அந்த மக்களுக்கு அவதிப்பட வச்சுது. இது யாருடைய தவறு? ஏன் இதை பொதுவெளியில் பேச மாட்டேன்றீங்க? யாருடைய தவறு? இது திமுகவுடைய தவறா இல்லை போலீஸுடைய தவறா? சொல்லுங்க. அங்கே அங்கே காத்து நான் என்ன சொல்றேன், அங்கே காத்துட்டு இருக்கக்கூடிய மக்கள், அந்த காத்துட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் திடீர்னு 8 மணிக்கு விஜய் வந்த உடனே அந்த பரபரப்பு பசி பட்டினி வந்துட்டாங்கன்ற அப்படியே ஒரு தள்ளு முள்ளு வருது.
இந்த இடத்துல மக்களையும் குற்றம் சாட்ட வேண்டிய ஒரு நிலை இருக்குல்ல.
தள்ளு முள்ளு வந்து அப்போ வந்து என்ன ஆகுது, இந்த மாதிரி ஒரு நெரிசல் ஒரு அசம்பாவிதம் நடக்க முழு மூல காரணம் அதான் அமையுது. அப்போ இதுக்கு யார் காரணம்? விஜய் தான் நம்பர் A1 accuse. இது ஜெயலலிதா முதல்வர் தான் என்னென்ன விஜய் ஜெயிலில் இருந்திருப்பான் தெரியுமா? அந்த ஆண்மை திமுகவுக்கு இல்லைன்னு சொல்லுவேன் நான். ஜெயலலிதா முதல்வராக இருந்தானா எப்படி சங்கராச்சாரிய தூக்கி உள்ளே போடுறான்னு சொல்லிச்சு அந்த பொம்பளை. தப்பு பண்ணனா ஆமாம் அவன் தான் தப்பு பண்ணியிருக்கான், அவர் சொல்லி தான் இந்த கொலை நடந்திருக்கு, சங்கராமன் கொலை நடந்திருக்குன்னா தூக்கி உள்ளே போடுறான்னு சொல்லிச்சு அந்த பொம்பளை.
சரி, இப்போ முதல்வர் அவர்கள் அந்த விஷயத்தை செய்யாததற்கு காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, முதல்வர் வந்து யோசிப்பார். திமுக எப்பவுமே யோசிக்கும் ரொம்ப, அது வந்து நம்ம மேலே பழி வந்துருமா, நம்ம அரசியல் பண்ணுறோம்னு நினச்சிக்குவோம் அப்படி இப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன், இது அப்பட்டமான அரசியல். என்ன சொன்னால் அந்த இமேஜ் அங்கே கூட்டம் கூட்டம் கூட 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 ஒரு விதமான ஒரு மக்கள் மத்தியில் ஒரு இது வரும். கரூரே விஜய் கையில் தான் இருக்குது. எப்படின்னா திமுக இப்போ செந்தில் பாலாஜி உதாரணத்துக்கு, செந்தில் பாலாஜி கோட்டையிலே பாரு எப்படி எங்கள் ஆள் இந்த சீனை காட்டுறதுக்கு நடத்திய நாடகத்தில் தான் அப்பாவி மக்கள் 50 பேர் செத்துருக்கான். நான் இது ஏன் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க, இது ஏன் பொது தளத்தில் பேச மாட்டேன்றாங்க எல்லாருமே? எனக்கு ஒன்றுமே புரியல.
சரிங்க சார், பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை?
எல்லாத்தையும் திமுக ஒன்று
அந்த இடத்துல பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை? இன்னொன்னு, குறுகிய இடம் கொடுத்தது யாரு அப்படின்ற கேள்விக்கெல்லாம் வந்து திமுக அரசு கிட்ட தானே பதில் இருக்குது.
சரி, நான் கேட்குறேன், இவங்க கேட்டது 2 இடம்.
ம் ம்
அந்த 2 இடம் இதை விட மோசமான குறுக்கலியான இடம், அதை விட விரிவான இடத்த தான் இப்போ கொடுத்தே இருக்காங்க. அந்த இடத்துல இவ்வளோ அசம்பாவிதம் நடந்திருந்தா, ஒரு கால் விஜய் சொன்ன விஜய் கட்சிக்காரன் கேட்ட அந்த இடம் கொடுத்துருந்தா இதை விட மோசமான அசம்பாவிதம் நடந்திருக்கும். இப்போ அந்த இடத்த நீ கொடுக்குறீ, அந்த இடத்துக்கு போயிருக்கீங்க, உனக்கு நல்லா தெரியும் நம்மளை பார்க்க இவ்வளோ கூட்டம் வரும், ஒரு 10,000 பேர் வர்றாங்கன்னா ஒரு 5,000 வாகனம் வருமா வராதா? பஸ்ஸு, பைக்கு, காரு கீருன்னு இதெல்லாம் விஜய்க்கு யோசனை இல்லையா? நான் கேட்குறேன், நீ என்னடா ஒரு 10 நிமிஷம் கூட பேச மாட்டேன்றியே, 10-15 நிமிஷம் தான் பேசினேன், இவ்வளோ பெரிய பேரை சாகடிச்சு போயிட்டே கடைசியா நீ. சரி செத்துட்டாங்க. ப்ரெஸ்காரங்க ஏர்போர்ட்டில் கேட்குறாங்க, நின்று பதில் சொல்றதுக்கு என்ன? நீ என்னடா அவ்வளோ பெரிய ஆளா? நீ யார்? நீ இப்போவே இந்த பில்டப் இல்லை, நீ இப்போவே நீ இந்த பில்டப்னு சொன்னா ஒரு கால் நீ முதல்வர் ஆயிட்டுன்னா உன்னை எல்லாம் சந்திக்க முடியாத ப்ரெஸ் எல்லாம்.
கண்டிப்பா சார், இது வந்து நம்ம தவறுதான்.
இது எப்படி இதை இப்படி இந்த அயோக்கியத்தனம் விஜயனுடைய விஜய் கட்சியினுடைய இவ்வளோ அயோக்கியத்தனத்தையும் பார்த்து சில அயோக்கிய நாயகி பொது தளத்தில் உட்காந்து பாராட்டி பேசிட்டு இருக்காங்க திமுக திமுகன்னு. நான் என்ன சொல்றேன், திமுக எதிர்க்க வேண்டியதுதான். திமுக முழுக்க அப்பட்டமான அரசியல் செய்து, பிண அரசியல் செய்து, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதுக்கு காரணம் திமுக தான் சொல்றாங்க பாரு. இது அயோக்கியத்தனமான அரசியல்.
அப்ப இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க விஜய் மட்டும் அப்படின்னு சொல்றீங்களா?
உன்னுடைய அந்த ஒழுங்குமுறை இருக்கு பார்த்தீங்களா, அரசியல் ஒழுங்குமுறையே இல்லை உங்ககிட்ட. நீ ஏதோ அப்படி லாடம் இல்லாத குதிரை மாதிரி ஓட்டினா அப்பாவி மக்கள் தான் சாவாங்க. நீ ஒன்று குறைஞ்சது உன் கட்சியில் வந்து உனக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அரசியல் தெளிவு உள்ள ஒரு மூத்த அரசியல்வாதிகளை சேர்க்கணும். சேர்க்கலை. கேட்டால் ஐஆர்எஸ் ஆஃபீஸரை சேர்த்துருக்கேன், லாட்டரி சீட் அதிபரை சேர்த்துருக்கேன் அப்படின்ற. இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா எப்படி உன்னை வழிபடுத்துவாங்க? உனக்கு உண்டான பாதுகாப்பு தான் நீ இதுவரையும் பார்த்துட்டே இருக்க. உனக்கு உண்டான பாதுகாப்பு இது என்னது, இசட் பிரிவு பாதுகாப்பு, பிறகு வந்து பவுன்சர்கள் பாதுகாப்பு, உன்னைய மட்டும். அப்போ மக்கள் மயிரா? நீ மட்டும் உன் உயிர் மட்டும்தான் உயிரா? நீ சென்னையிலேருந்து போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? வரும்போது 20 நிமிஷம் சென்னைக்கு வந்த தனி விமானத்தை சரன்ட்டு. சரி, நடந்து இவ்வளோ சம்பவம் நடந்து இப்பயாச்சும் வீட்டில் ஒரு ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு மீட் கூப்பிட்டு ப்ரெஸ்ஸில் பேசணுமா இல்லையா? என் தொண்டர்களுடைய தவறு. அப்போ தானேங்க அந்த தொண்டனும் திருந்துவான், அடுத்த முறை வந்து இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு திருந்துவான். இப்போ கூட ஆணவத்தனமாக இன்ன வரையிலும் பாருங்கள், இத்தனை நாளாக வந்து பனையூரில் இருந்துட்டு இப்போ பட்டினப்பாக்கம் போகிறான்னா, இங்கே பிடுங்கினது பார்த்தாலும் பட்டினப்பாக்கத்தில் போய் பிடுங்க போறியா நீ?
கண்டிப்பா சார். இப்போ அந்த
இதை ஒரே ஒரு விஷயமா, இந்த விஷயத்தெல்லாம் நாம் ஆளும் கட்சி மீது குற்றச்சாட்டை தள்ளி விட்டுட்டு ஆளும் கட்சிக்கு எதிராக நம்ம பேசிட்டு விஜய்க்கு ஆதரவாக பேசுறது என்பது நிச்சயமாக அந்த இறந்த 50 பேருக்கு
41 பேர், 41.
அந்த இறந்த 41 பேருக்கு நாம் துரோகம் செய்யறதுக்கு சமமானது. இதில் அரசியலே பேசக்கூடாதுங்க, யதார்த்தத்தை பேசணும்.
சரிங்க சார்.
இது ஆளுங்கட்சின்னு சொல்லிட்டு
இந்த இடத்துல மக்களுடைய தவறும் இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும். அரசாங்கத்துடைய தவறும் இருக்கு, அதையும் புரிஞ்சுக்கணும். விஜய் அவர்கள் மீதும் விஜய் அவர்கள் தொண்டர்கள் மீதும் தவறு இருக்கு. மூன்று பேரு மேலையுமே தவறு இருக்கு இல்லையா
அம்மா, நீ என்ன சொல்ற? நீ அரசு அரசு அரசு, நீ எப்படி அரசு மீது தவறுன்னு சொல்ல முடியும்?
சார்? இப்போ வந்து 10 லட்சம் வந்து ஒரு குடும்பத்துக்கு, இறந்த குடும்பத்திற்கு 10 லட்சம் அறிவிச்சிருக்கு. இந்த ஒரு 10 லட்சத்தை அந்த இடத்துல செலவு பண்ணியிருந்தா, அதாவது காவலர்கள் 500 பேர் வந்து அங்க கூடியிருக்காங்க.
அது அரசு நான் கரெக்ட். நான் என்ன சொல்கிறேன், அந்த 10 லட்சம் ரூபாய் அரசு செலவு பண்ணுமா? ஒரு யாருன்னா நீங்கள் கூட்டம் நான் கூட்டம் போட்டால் கவர்மெண்ட் செலவு பண்ணி தண்ணி சாப்பாடு கீப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்களா?
சார், பாதுகாப்பு ஏற்பாடு வந்து அரசு கவர்மெண்ட் தானே சார் செய்யணும், ஆளுகின்ற ஆட்சி தானே செய்யணும்.
நீங்கள் ஒன்று மட்டும் புரியுங்கம்மா, ஒரு கூட்டத்துக்கு வந்து ஒரு 10,000 பேர் வர்றாங்கன்னு சொன்னால் அந்த 10,000 பேருக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க முடியாது. காவல்துறை பாதுகாப்புன்றது இருக்கிற போலீஸ் எல்லாம் எதுவுமே அங்கே இறக்கிடுவாங்களா? நான் கேட்குறேன்.
சரி, 500 போலீஸ் வந்து அந்த இடத்துல இருந்தாங்கன்னு சொன்னாங்க. 500 போலீஸ் இருந்தாங்களா?
அந்த இடத்துல 500 போலீஸ் இல்லையே சார்.
சரி, அந்த கூட்டத்தை நீங்கள் பார்த்தீங்களா? அந்த போலீஸ் ஏதாவது பண்ண முடியுமா? ஒன்றும் இல்லை, விஜய் வண்டி நிற்க உட்காந்துருக்கான் வண்டியில், விஜய் வண்டிக்கு முன்னாடி ஒரு 500 பேர் நிற்கிறாங்க. போலீஸ் சொல்கிறான் ஒதுங்குடான்னு கேட்க மாட்டேன்னா எவன் சொல்லியும் கேட்காம விஜய் விஜய் விஜய்ன்னு கத்துறானுங்க. அப்போ போலீஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி அரசுடைய குற்றச்சாட்டுன்னு சொல்லி போலீஸ் 500 இல்லை 1000 பேரை போட்டு அந்த மக்கள் லட்டி சார்ஜ் பண்ண தான் போவான், ஒதுங்குவான். புரியுதா? லட்டியை தூக்குனா தான் ஒதுங்க. லட்டி தூக்குனா பார்த்தியா திமுக வந்து விஜய்க்கு எதிராக செய்யுதுன்னு சொல்லுவீங்க. நான் என்ன சொல்கிறேன், அரசியல் பேசுங்க. அநியாயமான அக்கிரமமான அரசியல் நம்ம பேசக்கூடாது, தவிர்க்கணுன்ற நான். தவறுனா தவறு தான், விஜய் மீது தான் தவறு, விஜய் கட்சியின் மீது தான் தவறு. இதில் வந்து திமுக மீது தவறு அல்லது போலீஸ் மீது தவறு, இல்லை senthil balaji சதி பண்ணிட்டார், இதெல்லாம் அப்பட்டமான அரசியல் அயோக்கியத்தனம். நான் திமுகவை எதிர்க்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் எடப்பாடி பாருங்கள், சரியான அரசியல் பண்ணுறாரு உண்மையில. அவர் வந்து பாருங்கள், இந்த பிண அரசியல் வேண்டான்னு போயிட்டே இருக்கார் மனுஷன். அதுதான் உண்மையில பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா சீமான் அவர்களுமே
அவர் நினைச்சாருன்னா திமுகவுக்கு எதிராக எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்கலாம். திமுக தான் காரணம்னு சொல்லியிருக்கலாம்ல. இந்த வழியும் வாய்த்தான்னு சொன்னார் அவர் எடப்பாடி. சொல்லலையே. அதுதாங்க அரசியல். ஏன் சொன்னால் இது போன்ற சம்பவங்கள் இப்படி நடக்கும்போது நடந்துடும். நடந்ததுன்னா எதுக்கு நம்ம ஆளுங்கட்சி தான் காரணம்னு நம்ம இதே வந்து திமுக எதிர்கட்சியாக இருந்தால் என்ன சொல்லியிருக்கோம் தெரியுமா? முதல்வரே பதவி விலகுன்னு சொல்லியிருக்கோம். இன்னைக்கு இந்த விஜய் கூட்டத்தில் நடந்த அசம்பாவிதத்தை வச்சு முதல்வரே பதவி விலகுன்னு திமுக கொடியை தூக்கி பெரிய போராட்டம் பண்ணி பெரிய இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதிமுக அதை பண்ணலை. உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அதேமாதிரி சீமானும் பாருங்கள், அவருக்கே உண்டான பாணியில் பார்த்துட்டு போயிட்டார். மற்ற எல்லாருமே அயோக்கியத்தனமான அரசியல் பண்ணாங்க. டிவிக்கே அரசியல் பண்ணுது, திமுக அரசியல் பண்ணுது. திமுக என்ன சொல்லுது? அதை வச்சு அவங்களுக்கு 10 லட்சம் கொடுத்தது, ஹாஸ்பிட்டலில் போய் அழுகிறது, யார் அன்பில் மகேஷ் போய் அழுகிறது, கட்டி பிடிக்கிறது, ஐயோ அப்படின்ற மாதிரி பண்ணுற கூத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே நடக்குது. ஏன் கள்ளக்குறிச்சியில் போய் அழுதாங்களா இவனுங்க? நான் கேட்குறேன், கள்ளக்குறிச்சியில் போய் அழுதானுங்களா?
சென்னையில 5 பேர் இறந்தாங்களே, அதுக்கு வந்து இருந்தாங்களா?
அப்போ அழுதானுங்களா? அப்போ இதெல்லாம் வந்து அப்பட்டமான அரசியல் திமுக பண்ணுது, அது எந்த மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் திமுக தான் இதை செஞ்சது. இந்த காரணம், அதாவது இந்த அசம்பாவிதத்துக்கு காரணம் திமுக தான் சொல்றான் பாரு, அதை விட அயோக்கியம் ஒரு மோசமான அரசியல் அது.
சரிங்க சார். அந்த கூட்டத்துல வந்து திமுகவினர் ஊடுருவிட்டாங்க. விஜய் மேல வந்து 3 முறை பாத்தீங்கன்னா செருப்பு தூக்கி போடுறாங்க. அது யாரு? விஜயுடைய தொண்டர்கள் பண்றாங்களா இல்ல அதிமுக தொண்டர்கள் பண்றாங்களா? இத பண்றது முழுக்க முழுக்க திமுக தொண்டர்கள் தானே. இதை ஏன் வந்து நீங்க அந்த இடத்துல
நீங்க நான் என்ன சொல்றேன், திமுகவுக்கு மட்டுமா விஜய் எதிராக இருக்காப்புல? நம்ம அதை தான் பேசக்கூடாதுடா. நான் என்ன சொல்றேன், செருப்பு வீசுறவன் யார் வேணா வீசுவான். சினிமாவின் அரசியல் பிடிக்குதுன்னு எனக்கே பிடிக்காது, விஜய் எனக்கே பிடிக்காது. இதேமாரி ஆயிரம் லட்சக்கணக்கான பேர் இருக்கான், எவனுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சி தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கான். அது ஒரு காரணமெல்லாம் வச்சு நம்ம பேச முடியாது. அண்ணாமலை சொல்கிற மாதிரி சிபிஐ விசாரணை பண்ணணுமா? எது எவனோ செருப்பு எடுத்து அடிச்சிருக்கு, சிபிஐ விசாரணமா? அது சிபிஐ எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுன்ற ஒரு இது இல்லாமல் போயிடுச்சு பாருங்க அண்ணாமலைக்கு.
இவனுங்க பாருங்க இவ்வளோ முட்டாளுங்க. யார் இந்த விஜய் கோஷ்டி நடந்த நிகழ்வுக்கு வருத்தம் தெரிவித்து ஒரு 2-3 ப்ரெஸ் மீட்டு வெளியிட்டு அந்த சம்பவங்களில் வந்து உடனே தலையிட்டு அதை தீர்க்கிறதுக்கு வழியை பாருங்கடான்னா கோர்ட்டுக்கு போயிருக்காருங்க. நடந்த சம்பவத்துக்கு சிபிஐ விசாரணை கேட்குறாங்கன்னா சிபிஐ விசாரணை இல்லை, ஒரு குழந்தை விசாரணை பண்ணாலும் சொல்லிவிடுவோம் உட்காம முன்னால் தான்டா இந்த நாசமான போன இது அசம்பாவிதம் நடந்ததுன்னு. இப்போ சிபிஐ வந்து சொல்ல தானே போகுது. இப்போ எது எதுக்கு சிபிஐ விசாரணை தேவையில்லையா? இந்த அசம்பாவிதத்துக்கு காரணம் என்ன? பார்த்தீங்கல்ல, அந்த கூட்டம் போலீஸு பேரிகார்டு போட்டிருக்கா, பார்த்தீங்களா இல்லையா? பேரிகேட்டெல்லாம் தெரிச்சு விட்டுட்டு ஓடுறாங்கன்னா என்னம்மா பண்ணுவான்? ஃபயரிங் தான் பண்ணணும். கட்டுப்படுத்தணும்னு இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தணும்னு துப்பாக்கி சூடு தான் நடத்தணும். துப்பாக்கி சூடு நடத்தணும் இன்னும் என்ன சொல்லுவீங்க நீங்கள் திமுக எதிராக? கொஞ்சமாச்சும் மனசாட்சி வச்சு இது விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறோம், கொஞ்சமாச்சும் மனசை அப்படி கையில் வச்சுக்கிட்டு அந்த பசங்க, அதாவது விஜய் கோஷ்டிங்க, அவன் கட்சி தலைவன் சொன்னாவே கேட்காத ஒரு குரங்கு கோஷ்டிங்க அதுங்க. முதல்ல அதுங்களை நெறிப்படுத்தி தவறிட்ட விஜயை கண்டிக்காமல் இதை வந்து திமுக போலீஸு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அப்பட்டமான பிண அரசியல் பண்ணுறாங்க தான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா. ஆனா அந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்ட, அதாவது தன் மகனை பறி கொடுத்த அம்மா வந்து சொல்றாங்க, இந்த இடத்துல மக்களை கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான எந்த நடவடிக்கையுமே இல்லை, அந்த இடத்துல வந்து குண்டும் குழியுமா இருக்குது, அதுல விழுந்துதான் வந்து ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் விழுகிறாங்கன்னு சொல்றாங்க. இன்னொன்னு காவலர்களே இல்லை அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அதை நம்ம எப்படி
இல்லைம்மா, கரெக்டு. காவலர்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா 6 கோடி பேர் இருக்கான்னு சொல்லி புள்ளி விவரம் சொல்லுது. 1 லட்சம் போலீஸ் இருக்கான். எவ்வளோ தமிழக மக்கள் தொகை ஜன தொகையுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி 6 கோடின்றாங்க. 1 லட்சம் போலீஸ் தான் மொத்தமே இருக்கான். ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸ் இல்லை, இல்லை 10 பேருக்கு ஒரு போலீஸ் இல்லை, இந்த 1000 பேருக்கு ஒரு போலீஸ் கூட இல்லை. அவ்வளோதான் ஒட்டுமொத்த போலீஸினுடைய ஸ்ட்ரென்த்து சொல்கிறேன் நான், தமிழ்நாட்டினுடைய போலீஸ் ஸ்ட்ரென்த்து புரியுதுங்களா? 500 பேரோ 1000 பேரோ அங்கே போடுவாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே போலீஸால் ஒன்றுமே பண்ண முடியாது. கூட்டம் வந்து அலைமோதிச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதை மீறி காவல்துறை அவங்க வந்து இந்த கூட்டத்தை வந்து கட்டுப்பாடு கொண்டு வரணும்னா ரெண்டே வழி தான் பண்ணுவாங்க. ஒன்று தடியடி நடத்துவாங்க, இல்லைன்னா துப்பாக்கி சூடு நடத்துவாங்க. நம்ம பல இடங்களில் பார்த்துருக்கோம். ஒன்று தடியடி, இல்லை துப்பாக்கி சூடு. அப்போ தடியடியோ துப்பாக்கி சூடு நடத்துகிற அளவுக்கு போச்சுன்னு சொன்னால் அது இன்னும் அரசியலில் வந்து மிக ஒரு மோசமான நிலை வந்து திமுகவுக்கு எதிராகும்னு திமுகவுக்கு தெரியுமா இல்லையா? அப்போ அவங்க இந்த நேரத்தில் அமைதி தான் காப்பாங்க. ரொம்ப சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தே இருப்பாங்க. கவர்மெண்ட்டு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, எக்காரணம் கூட நீங்கள் வந்து அந்த வெறித்தனமாக நான் ஏன் கரண்ட்டு கம்பி மேலே ஏறுறான் பார்க்குறீங்கல்ல? அப்போ இதை நெறிப்படுத்த தவறியது திமுகவா திமுக போலீஸா? என்னம்மா கரண்ட்டு கம்பி மேலே ஏறுறான். ஆனால் திமுக வந்து இந்த சம்பவத்தை நடந்த பிறகு அப்பட்டமான பிண அரசியல் பண்ணுது, அது மாற்று கருத்தே இல்லை. அந்த 10 லட்சம் கொடுத்தது, துணை முதல்வர் துபாய்க்கு போன துணை முதல்வர் ஓடி வந்து திடீர்னு அங்கே போனது, முதல்வர் போனது, எல்லாமே அப்பட்டமான அரசியல், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க தானே? இவ இந்த அரசியல் பண்றதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க தானே?
புரிஞ்சுக்குவாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. அதே நேரத்தில் விஜய் வந்து காப்பாற்றக்கூடாது, இது காரணம் வந்து திமுக தான் சொல்லிட்டு விஜயை காப்பாற்றுற வேலையை நம்ம பார்த்தோன்னா அந்த 41 பேருக்கு நாம் துரோகம் செய்கிற மாதிரி, அந்த இறந்த 41 பேருக்கு எதிராக நம்ம செயல்படுற மாதிரி ஆகிடும். இதுதான் நான் வந்து ஒரு உணர்ச்சிபூர்வமாக சொல்கிறேன் நான். ஏன்னா பார்த்துட்டு இருக்கேன் சோசியல் மீடியாவில் திமுக எதிர்க்கிறேன், திமுக எதிர்க்கிறேன், திமுக எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு இது காரணமே திமுகன்னு கொண்டு வர்றாங்க. ஏன் இப்படி கொண்டு வராங்க? ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி நிகழ்வுகளை பார்த்தோம். மதுரை மாநாட்டில் என்ன நடந்தது? விஜய் பேசுகிறான், கத்திட்டு இருக்கானுங்க, விஜய் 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 பேசுறதை கேட்க தயாராக இல்லை. அவன் மேலே நடந்து போகும்போது குதிச்சு போகிறானுங்க, பேனரில் ஏறுறானுங்க, மரத்து மேலே ஏறுறானுங்க, கம்பியில். இதெல்லாம் வந்து நிகழாமல் இருந்து இதுதான் சம்பவம் முதல் முறையாக நடந்ததுன்னா நிச்சயம் உங்களை போல் நானும் வந்து என்ன பண்ணியிருப்பேன், திமுக மீது தான் குற்றம் சொல்லியிருப்பேன். ஏன்னா இந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தோம், விக்கிரவாண்டியில் பார்த்தோம், மதுரையில் பார்த்தோம், திருச்சியில் பார்த்தோம், எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். பார்த்துட்டு வர்றதுனால தான் இப்படி தன்னுடைய ரசிகர்கள் இப்படி வராங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நீ இவ்வளோ புறப்பகண்டா பண்ணி 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 8 மணிக்கெல்லாம் போகிறது வந்து டோட்டலி ஃபால்ட்.
கண்டிப்பா karur ல நடந்த துயர சம்பவம் குறித்து பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.